Sweetie vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மீன் குழம்பு வைக்க தேவையான பொருள்: கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், நாலு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், வீட்டில் அரைச்ச மசாலா பொடி எடுத்திருக்கேன், பத்து பச்சை மிளகாய் எடுத்து பாதியாக கீறி இருக்கேன், ஆறு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கியிருக்கேன், மூணு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ அலசி வச்சுருக்க மீன் மேலே உப்பை போடணும். வீட்டில் அரைச்ச மசாலா பொடியையும் மீன் மேலே போட்டுக்குங்க. புளியை நல்லா கரைச்சி அந்த மசாலா மேலே ஊற்றுங்க. இப்போ கரண்டியை எடுத்து நல்லா கலக்கணும். கலக்கிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றுங்க. மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை போடுங்க. ஏன் பச்சை மிளகாயை பாதியாக கீறி குழம்புல போடணும்னா அப்போ தான் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு, மிளகு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது மூணையும் போடுங்க. நல்லா பொரிஞ்சு வரையிலேயே கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் தக்காளி போடணும். ஏன் வந்து பொன்னிறமாக வரணும்னா அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இப்போ தக்காளியை போடுவோம். தக்காளி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வந்து தக்காளி வேகணும். வேந்து நல்லா ஜூஸாக வரணும். ஜூஸாக வந்தால் தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஜூஸாக வந்திருக்கு. இந்த குழம்பை எடுத்து அதில் வந்து ஊற்றுறோம். ஊற்றிட்டு குழம்ப நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வைங்க. பதினஞ்சு நிமிஷம் கழிச்சோன்னே குழம்பு நல்லா கொதிக்கும். கொதிக்கும் போது சிம்மில் வச்சுருங்க. பச்சை மிளகாய் வெந்து குழம்போடு கலந்துரும். குழம்பும் நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.